காரம் சாரமாக பூண்டு வாசனை, காரம் எல்லாம் ரொம்ப மணமாக ரொம்ப அருமையாக இருக்குது.
ஆமாம், ரொம்ப அருமையாக இருக்குது. வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நைட்டு டிஃபன் ஒரு சூப்பரான காரசாரமான ஒரு டிஃபன் தான் பண்ணியிருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப நல்ல ஃப்ளேவரோட ரொம்ப அருமையாக இருக்குது. ரொம்ப சிம்பிளான டிஃபன் தான். வாங்க என்னன்னு பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா இருக்கா? நல்லா உதிரி உதிரியாக அருமையாக இருக்குது. வாங்க என்ன டிஃபன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ரொம்ப சிம்பிளான டிஃபன் தான், ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க போகலாம். இப்போ இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வெந்நீர் போட்டுக்கிறேன். வெந்நீர் நல்லா கொதிக்கலாம் வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சம் பபுள்ஸாக வரும்ல, அந்த பதம் போதும். அப்போ நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பதம் தான், அந்த பபுள்ஸ் மாதிரி வருதா, இந்த பதம் தான். இப்போ நம்ம இறக்கி இந்த மாவில் ஊற்றிக்கலாம். இடியப்ப மாவு தான் நம்ம ரெடி பண்ணுறோம். தேவையான அளவு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தூள் உப்பும் போட்டுக்குவோம். இது நம்ம வீட்டில் ரெடி பண்ணுற இடியப்ப மாவு தான். ஃபஸ்ட்டு இதை கிளறி வச்சுட்டு அதுக்கப்புறமா இதுக்கு தேவையானதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் சூடு ஆறும்ல, போதும், இந்த பதம் போதும், அவ்வளோதான். இந்த பார்த்தீங்களா, இந்த மாவு பாருங்கள், கையில் பிசு பிசு பிசுன்னு ஒட்டாது இடியப்ப மாவு. இதுதாங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
இந்த மாவு எப்படி ரெடி பண்ணுறோம்னு நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். இது வரைக்கும் பார்க்கலனா ஸ்க்ரீன் எண்டில் கொடுக்குறேன், பாருங்கள்.
மாவை பிணைஞ்சு வச்சுட்டு கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 பல்லு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு தக்காளி பழம் போதும். இதை நம்ம கட் பண்ணிவிட்டு மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம் அந்த தக்காளி பழத்தை மட்டும். அப்படியே இடியப்பம் புளியறதுக்கு இட்லி பானை போட்டு தண்ணியும் போட்டாச்சு. அப்படியே இடியப்பத்தை புழிஞ்சு வச்சுட்டு நம்ம அதை ரெடி பண்ணிடலாம். இப்போ இடியப்பம் புழிஞ்சுக்குவோம். ஒரு தட்டு நான் புழிஞ்சு வச்சுட்டேங்க. ஒவ்வொரு தட்டாக புழிஞ்சிக்கலாம். நல்லா தண்ணி கொதிச்சிருச்சா, அதனால் ஒரு தட்டை வேகட்டும் அப்படின்னு சொல்லி புழிஞ்சு வச்சுட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள் புளியறதுக்கு. சில பேர் சொல்லுவாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது இடியப்பம் புளியிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம வீட்டு இடியப்பமாவும் அப்படியெல்லாம் இல்லைங்க, ஈஸியாகவே வரும் புளியறதுக்கு. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு நம்ம தயார் பண்ணுறோம். நம்மள்ட்ட வாங்குறவங்களும் நல்லா இடியப்பம் பூ போல் இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்கீங்க. ஏன் ஒவ்வொரு தட்டாக வைக்கிறேன்னா அது ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷத்துலேயே வெந்துடும். ரொம்ப நேரம் வேக வேண்டியதில்லை. ஏன்னா மாவு நம்ம ஏற்கனவே வேக வச்ச மாவு தானே, அதனால் வேர்வை தண்ணி ஊற்றி ஒரு மாதிரி ஆகும் இடியப்பம். அதுக்காக ஒரு தட்டை புளிஞ்சு வச்சுட்டு நம்ம அடுத்தது புளியங்காட்டிலையுமே அது வெந்துடும். அதனால தான். பாருங்கள், இப்போ ஒரு 2 நிமிஷம்தான் ஆயிருக்கு, இடியப்பம் வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். டக்கு டக்குன்னு நம்ம புளிஞ்சு டக்கு டக்குன்னு எடுக்கலாம். இல்லை சாஃப்டான இடியப்பம் ரெடி. இதை மூடி வச்சுட்டு அதை கொட்டிட்டு நம்ம புளியங்காட்டிலையும் இது வெந்துடும்.
மல்லிப்பூ மாதிரி இருக்கா idiyappam? சூப்பராக இருக்குது பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். பொசு பொசு பொசுன்னு சாஃப்டாக அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ இது நல்லா ஆறின பிறகு இது மாதிரி பிச்சு பிச்சு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் பிச்சு போட்டுடலாம். எல்லாத்தையும் பிச்சு போட்டுட்டு தாளிக்கையில் பார்க்கலாம். இப்போ இந்த பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், இதை இப்போ நம்ம தட்டி எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின பிறகு இடித்து வச்ச பூண்டு, ஜீரகம், இந்த பூண்டும் நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வதக்கிக்குவோம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம்ல அதையும் ஊற்றிக்கலாம். இந்த தக்காளியும் நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு நம்ம வீட்டு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா காரம் சாரமாக சாப்பிட்லாம். அப்படியே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். அந்த மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள்லாம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டு கொஞ்சோண்டு இந்த தக்காளி அரைச்சோம்ல அதை கழுவி ஊற்றிக்கிட்டேன். இடியப்பத்துலேயும் நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு. அவ்வளவுதான். ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். அந்த தண்ணி வற்றி இந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ நம்ம உதிரி உதிரியாக எடுத்து வச்சுருக்க இடியப்பத்தை அப்படியே பூ போல் அதில் போட்டு விட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சிடணும். அருமையான காரசாரமான idiyappam recipe சூப்பராக தயாராகிடுச்சு. கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலை தூவிருக்கேன். நம்ம வீட்டு மிளகாய் தூளே நல்லா சிகப்பாக இருக்கும். தக்காளி வேற அரைச்சி ஊற்றிருக்கோமா, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா கலந்து கொடுத்துடலாம். அவ்வளவுதாங்க. இதில் நீங்கள் ஒரு 2 முட்டையை கூட நீங்கள் உடச்சி ஊற்றி அப்படியே தனியாக அப்படியே பொரிச்சிட்டு அதோட கலந்துக்கலாம். நான் முட்டையெல்லாம் சேர்க்கலை. எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? சுட சுட சாப்பிட்றதுக்கு எந்த சைடிஷும் தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். வாங்க இப்போ சாப்பிட்றலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சாம்பார், மத்தியானம் வச்சு சாம்பார் தாங்க வச்சுருக்கேன். சைடிஷ் எல்லாம் அதுக்கு தேவையில்லை, சும்மாவே சாப்பிட்லாம். இது மத்தியானம் வச்ச கீரை சாம்பாரும் வச்சுருக்கேன். அவ்வளோதான். வாங்க இப்போ இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தாத்தா பாட்டி சொல்லிடுவாங்க. வாங்க போகலாம். என்னம்மா அந்த டிஃபன் நல்லா இருக்காமா?
சூப்பராக இருக்குமே, அருமையாக இருக்குது.
அவங்களுக்கு காரம் வேணான்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு வெள்ளையாக தான் எடுத்துகிட்டு வந்தேன். கொஞ்சம் சாம்பார் எடுத்துகிட்டு வந்தேன். சாம்பாரும் வச்சுக்கல அவங்க. கொஞ்சோண்டு வெள்ளை சர்க்கரையை தொட்டுக்கிட்டு சாப்பிட்றாங்க.
ஆமாம்,
இது வந்து அப்பா நீ கொஞ்சோண்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அள்ளி வச்சுருக்கோம். காரமாக இருக்கும்னு சொல்லிட்டு வேண்டாம் அப்படின்ட்டு நான் கொடுக்கல. அவங்க கொஞ்சோண்டு அள்ளி வச்சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எப்படிப்பா இருக்கு?
காரம் பூண்டு வாசனை, காரம் எல்லாம் ரொம்ப மணமாக ரொம்ப அருமையாக இருக்குது.
ஆமாம், ரொம்ப அருமையாக இருக்குது.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுங்க.
செஞ்சு சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக ஒரு முறையாவது செஞ்சு சாப்பிட்டுட்டு, ஈஸியான ரெசிபி தானே, செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
நல்லா.
நாங்களும் பார்க்குறோம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் ஒரு லைக் போட்டுடுங்க. பாய்.
பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.